Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் உலக நாடுகளுக்கு எதிராக அறிவித்திருக்கின்ற வரி விதிப்பு நாடகமானது தன்னை நம்பியவர்களிடம் உள்ள செல்வத்தை களவாடுவதற்கு போடப்பட்ட ஒரு திட்டம் என்று பொருளியல் நிபுணர்கள் கடும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். டென்மார்க்கில் இருந்து புகழ்பெற்ற நான்கு பல்கலைக்கழக பொருளியல் விரிவுரையாளர்கள் கூறியிருக்கும் கருத்துக்கள் இந்த விடயத்தை அடியொற்றி இருக்கின்றது. இதில் முதலாவது டென்மார்க்கினுடைய ஓகூஸ் பல்கலைக்கழகத்தின் பொருளாதார விரிவுரையாளர் பிலிப் ஸ்ட்ரோடர் கூறுகின்ற பொழுது, உலக பொருளாதாரத்திற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த செயல் ஒரு காலமும் மகிழ்வு தருகின்ற செயலாக இருக்க முடியாது என்பது உண்மை என்கின்றார். இரண்டாவதாக, பொருளாதாரம் என்று கூறி வரி விதிப்பு பலகை ஒன்றை எழுதி அதை பாடசாலை மாணவர்களுக்கு காட்டுவது போல அவர் காட்டிய பொழுது தனக்கு சிரிப்புத்தான் வந்ததென்றும் கூறுகின்றார். அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பின்னடைவுகளுக்கு அமெரிக்கா தான் தனிப்பட்ட முறையில் பொறுப்பே அல்லாமல் அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் தான் காரணம் என்று கூறுவது மிகப்பெரிய தவறு என்று கூறுகின்றார். அமெரிக்கா பொருளாதார ரீதியாக பலமுள்ள நாடு. அமெரிக்க மக்கள் உலகத்தின் பலவிதமான நாடுகளில் இருந்தும் வித்தியாசம் வித்தியாசமாக வருகின்ற பொருட்களை வாங்குவது அவர்களுடைய பொருளாதார பலத்தின் காரணமாக. அதனால் ஏற்படுகின்ற வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை வைத்துக் கொண்டு மற்ற நாடுகளுக்கு வரி விதிக்க கூடாது. அமெரிக்காவினுடைய மக்கள் அமெரிக்க பொருட்களை வாங்கக்கூடியவாறு அந்த பொருட்களை தரமாகவும் திறமாகவும் உற்பத்தி செய்வதுதான் முறையே அல்லாமல் பொருளாதாரத்தை வெறும் எண்கணித முறையில் பார்த்து மதிப்பிடக்கூடாது என்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், அமெரிக்காவினுடைய பொருட்களை மற்ற நாடுகள் வாங்குவதில்லை என்று அவர் கோபப்படுகின்றார். மற்ற நாடுகளினால் அமெரிக்காவின் பொருட்களை வாங்க முடியாதுதான். அமெரிக்காவினுடைய இன்றைய ஆப்பிள் கைத்தொலைபேசி ஒன்று விற்கும் விலையை சாதாரணமாக ஏழை நாட்டில் இருக்கின்ற ஒரு குடிமகன் எப்படி வாங்குவது, அவன் பணத்திற்கு எங்கே போவது? இதுதான் பிரச்சனை. அதிகமான விலை உள்ள காரணத்தினால் மக்களால் வாங்க முடியவில்லை. அதற்காக ஏழைகள் மீது கோபம் கொள்வதில் அர்த்தமே கிடையாது. மாறாக மற்ற நாடுகளினுடைய பொருட்களை அமெரிக்க மக்கள் விரும்பினால் அந்த பொருட்களுக்கு அதிக வரி என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. தன்னுடைய நாட்டு பொருட்களுக்கு வரி விதிக்க கூடாது, மற்ற நாட்டு பொருட்களுக்கு வரி விதிக்க வேண்டும் என்கின்ற நியாயத்தை அவர் எங்கிருந்து கற்றிருக்கின்றார் என்று தெரியவில்லை. இந்த வரி விதிப்பானது அமெரிக்காவினுடைய சூப்பர் மார்க்கெட்டுகளை விலை கூடிய பொருட்களை விற்கின்ற ஓர் இடமாக மாற்றப் போகின்றது. ஏனென்றால் வரி விதிக்கின்ற பொழுது பொருட்களினுடைய விலை இயல்பாகவே உயர்ந்துவிடும். இதனால் மலிவு விலையில் பொருட்களை விற்க முடியாத நெருக்கு வாரத்திற்குள் ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்டும் அமெரிக்காவில் சிக்கப்பட்டுக் கொள்ளப் போகின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய உற்பத்திகள் அமெரிக்கர்களினுடைய கவனக்குறைவு காரணமாக தரம் குன்றி செல்லுகின்ற பொழுது மற்ற நாடுகள் உற்பத்தியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று தரமாக செய்கின்ற பொழுது அமெரிக்க மக்கள் அந்த பொருட்களை நாடி செல்வது இயல்புதான். அதற்காக பொருட்கள் மீது கோபம் கொண்டு வரியை விதித்தல் கூடாது. தன்னுடைய நாட்டு பொருட்களினுடைய தரத்தை கூட்டாமல் மற்ற நாட்டு பொருட்களினுடைய தரம் கூடிய காரணத்தினால் அவர்களுக்கு வரியை விதித்து தடுப்பது தவறாகும். இது ஒரு நச்சு சுழற்சி. முடிவில் எல்லோருமே இதில் தோல்வியடைய நேரிடும் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் சின்ன சின்ன விடயங்களிலெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பிளஸ் மைனஸ் என்று பார்க்கும் டொனால்ட் ட்ரம்ப் ஓர் எளிய எண்கணிதத்தை மட்டுமே தன்னுடைய தலைக்குள் வைத்திருக்கின்றார். ஆனால் அமெரிக்காவினுடைய ஐடி பகாசுர நிறுவனங்கள் உழைத்து கொட்டுகின்ற பணம் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சின்னஞ்சிறிய நாடுகளினுடைய வருடாந்த பட்ஜெட் எல்லாம் அதனுடன் ஒப்பிட்டால் ஒன்றுமே இல்லாமல் போகக்கூடிய அளவிற்கான பெரும் பணத்தை, பகாசுர பணத்தை இறைத்து கொட்டுகின்றன. இதை அமெரிக்க அதிபர் பார்க்காமல் இருப்பது ஏன்? அந்த பணத்துடன் இதை ஒப்பிட்டால் அமெரிக்காவிற்கு இதில் எந்த நட்டமும் கிடையாது. இது ஒரு மிக சுண்டங்காய் விடயமாக இருக்கும். ஒரு சுண்டங்காய் விடயத்தை டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக பூசணிக்காய் போல பெரிதாக்கி இவ்வளவு பெரிய நாடகம் ஆடுகின்றார் என்பது சிரிப்புக்குரிய விடயம் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி கணக்கு மிகப்பெரிய முட்டாள்தனமானது என்று டேனிஸ் தொழில்துறை கூறுகின்றது. மேலும் இந்த அறிக்கையானது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த ஒரு வர்த்தக மாடல் அல்ல, ஒரு சாதாரண கணித மாடல் மட்டுமே ஆகும். ஏற்றுமதியில் லாபம் நஷ்டம் என்பது அல்ல, அந்த ஏற்றுமதி இறக்குமதிகளினால் கிடைக்கின்ற பயன்தான் அங்கே முக்கியமானதாக இருக்கும். கணித ரீதியாக அமெரிக்காவிற்கு சாதகம் இல்லாமல் இருந்தாலும் தர ரீதியாக அமெரிக்காவிற்கு அருவமாக மிகப்பெரிய லாபம் இருப்பதை அமெரிக்கா ஏன் பார்க்க மறுக்கின்றது? அமெரிக்க அதிபரனுடைய வரி சுதந்திர வர்த்தக உலகின் மீதான ஒரு தாக்குதல் என்று டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்கா ராஸ்முசன் நேட்டோ நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களினுடைய மாநாட்டில் பேசியிருக்கின்றார். இந்த தவறை இதற்கு முந்திய சமுதாயம் இழைத்திருக்கின்றது. ஏழ்மையை இது உருவாக்கும். நமக்கு முந்திய தலைமுறை ஏழ்மையில் வாழ்ந்து கண்ட துயரங்களை எல்லாம் இன்று தேவையில்லாமல் சுமக்க வேண்டி வரப்போகின்றது. குழந்தைகள் பட்டினியால் மரணிக்கப் போகின்றன. ஒரு மனிதன் உயிர் வாழும் சராசரி ஆண்டுகள் குறைவடைய போகின்றன. குறைந்த தரம் குன்றிய வாழ்க்கை தரத்தை மனிதகுலம் அனுபவிக்கக்கூடிய அளவிற்கு தப்பான ஒரு பாதையில் இந்த பொருளாதாரத்தை திருப்பி இருக்கின்றார் என்று பகிரங்கமாக கூறியிருக்கின்றார். அப்பொழுது அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவும் அந்த இடத்தில் இருந்தார். ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசுகின்ற பொழுது, போர் என்பது வெறுமனே படையெடுப்பு மட்டுமல்ல, பொருளாதார ரீதியான போரும் போர்தான். எனவே பொருளாதார போரினால் வருகின்ற ஆபத்தில் இருந்துதான் இன்று எங்களுடைய நாடுகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இது பொருளாதார பாதுகாப்பு போராக மாறி இருக்கின்றது என்று கூறினார். மேலும் அமெரிக்கா நடத்தி இருப்பது சுதந்திர தினமோ பொருளியல் மேம்பாடோ அல்ல, இது நாளாவட்டத்தில் பணவீக்கத்தை ஏற்படுத்தி அமெரிக்க மக்களினுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய பணவீக்கத்தில் சிக்கப்பட வைத்துவிடக்கூடிய ஒரு பொறிக்கிடங்காகவே இருக்கின்றது என்பதை வரும் காலம் விரைவில் உணர்த்தப் போகின்றது என்றும் பேசியிருக்கின்றார்கள். வர்த்தக போர் என்றால் என்ன? பொருளாதாரத்தை ஆரோக்கியமாக நடத்தும் ஒரு போட்டிதான் என்றும் ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்னலினா பேர்பக் கூறுகின்றார். பாவனையாளர்களுடைய நன்மை, உற்பத்தியாளர்களுடைய நன்மை, விற்பனையாளர்களுடைய நன்மை ஆகிய அனைவர்களினுடைய ஒன்றிணைந்த நன்மைதான் உலகத்திற்கு நன்மை தரும். அதுதான் வர்த்தக போர் போட்டியாக அமையும். இந்த மூவருமே நன்மை அடையாமல் துயரமடைகின்ற பொழுது அந்த வர்த்தக போரை நடத்துவதனால் என்னதான் லாபம் இருக்க போகின்றது என்று அவர் கேட்கின்றார். டென்மார்க்கினுடைய இன்னொரு பொருளியல் ஆய்வாளர் மிச்சேல் பிரமர்ஸ்கோஸ் கூறுகின்ற பொழுது, ஒரு சாதாரண ஒரு தண்ணீர் கிளாஸுக்கு உள்ளே டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சு ஒரு கிளாஸிற்குள் புயலடித்தது போல இருந்ததாகவும் தன்னுடைய உதட்டினோரம் சிரிப்பை ஏற்படுத்தியதாகவும் கூறுகின்றார். அமெரிக்க அதிபர் ஒரு கடதாசி மட்டையை காட்டி இப்படித்தான் வரி இருக்கின்றது என்று கூறினார். அமெரிக்காவினுடைய வர்த்தக அமைச்சும் அமெரிக்க அதிபருடன் சேர்ந்து செய்து வைத்திருக்கின்ற ஒரு முட்டாள்தனமான கணக்கு இது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். எல்லா நாட்டு வாழ்வும் அமெரிக்காவினுடைய வாழ்வல்ல, நாடுகளினுடைய வாழ்க்கை வேறு வேறுபட்டிருக்கின்றது. அமெரிக்க கண்களினால் உலகத்தை பார்த்து இவ்வாறான வேலையை செய்வது குண்டுச்சட்டிக்குள் குதிரையோடின வேலை என்பது அவருடைய கருத்தாகும். அமெரிக்க அதிபரனுடைய வரியின்படி ஐரோப்பிய ஒன்றியம் இருபது வீதம், சுவிட்சர்லாந்து முப்பத்தி ஒரு வீதம், பிரிட்டன் பத்து வீதம், சீனா முப்பத்தி நான்கு வீதம், தென்கொரியா இருபத்தி ஐந்து வீதம், ஜப்பான் இருபத்தி நான்கு வீதம், இந்தியா இருபத்தி ஆறு வீதம், வியட்நாம் நாற்பத்தி ஆறு வீதம், தைவான் முப்பத்தி இரண்டு வீதம், தாய்லாந்து முப்பத்தி ஆறு வீதம், இந்தோனேசியா முப்பத்தி ரெண்டு வீதம், மலேசியா இருபத்தி நான்கு வீதம், கொலம்பியா நாற்பத்தி ஒன்பது வீதம், பங்களாதேஷ் முப்பத்தி ஏழு வீதம், சிங்கப்பூர் பத்து வீதம், பிலிப்பைன்ஸ் பதினேழு வீதம், பாகிஸ்தான் இருபத்தி ஒன்பது வீதம், sri lanka நாற்பத்தி நான்கு வீதம், துருக்கி பத்து வீதம், இஸ்ரேல் பதினேழு வீதம், ஆஸ்திரேலியா பத்து வீதம், தென்னாப்பிரிக்கா முப்பது வீதம், பிரேசில் பத்து வீதம், சிலி பத்து வீதம், கொலம்பியா பத்து வீதம் என்றும் அறிவித்திருக்கின்றார். இந்த வரியில் இந்த இந்த பட்டியலில் உலக நாடுகள் எல்லாம் வேறு வேறான வரியை கட்ட வேண்டிய ஒரு சூழலும் உலகத்தை சமநிலையற்ற நிலைக்கும் இது கொண்டு சென்றிருப்பதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனவே இது தூர பார் எனவே இந்த திட்டமானது தூர பார்வையில் வெற்றி பெறாது என்பதே பொருளியல் நிபுணர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.